tamil cinema வில் இயக்குநராக அறிமுகமாகியற்றி முக்கிய நடிகராக மாறியுள்ளார் பிரதீப் ரங்கநாதன். இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த டிராகன் திரைப்படம் மாபெரும் அளவில் வெற்றியடைந்துள்ளது. இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் உருவான இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்க அனுபமா பரமேஸ்வரன் மற்றும் கயாடு லோகர் கதாநாயகியாக நடித்திருந்தனர். மேலும் மிஸ்கின், கௌதம் மேனன், விஜய் சித்து மற்றும் ஹர்ஷத் கான் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். நகைச்சுவை கலந்த காதல் கதையாக மட்டுமல்லாமல் யதார்த்தமான வாழ்க்கை குறித்தும் இந்த படத்தில் பேசப்பட்டது. இதுவே இந்த படத்தினுடைய வெற்றிக்கு வழிவகுத்தது. இந்த நிலையில் ஆறு நாட்களை வெற்றிகரமாக கடந்து இப்படம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் வசூல் குறித்த தகவலும் வெளியாகியிருக்கின்றன. அதன்படி டிராகன் திரைப்படம் ஆறு நாட்களில் உலகளவில் எழுபத்தி ஐந்து கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இந்த வாரத்தின் இறுதிக்குள் கண்டிப்பாக நூறு கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைக்கும் என எதிர்வு கூறப்படுகின்றது.